கமல் மற்றும் தேவயானி இருவரும் சேர்ந்து ஜோடியாக எந்த திரைப்படத்திலும் நடிக்கவில்லை. பஞ்சதந்திரம் திரைப்படத்தில் சிறப்பு தோற்றத்தில் தேவயானி நடித்திருப்பார். கமல் மற்றும் நதியா எந்த திரைப்படத்திலும் நடிக்கவில்லை ஜோடியாக. கமல் நக்மா எந்த திரைப்படத்திலும் ஜோடியாக நடிக்கவில்லை. கமல் ரோஜா எந்த திரைப்படங்களிலும் ஜோடியாக நடிக்கவில்லை. கமல் நயன்தாரா எந்த படத்திலும் ஜோடியாக நடிக்கவில்லை. கமல் த்ரிஷா எந்த திரைப்படத்திலும் ஜோடியாக நடிக்கவில்லை. மன்மதலீலை திரைப்படத்தில் ஒரு சிறப்பு தோற்றத்தில் நடித்திருப்பார். கமல் மற்றும் ராசி எந்த திரைப்படத்திலும் ஜோடியாக நடிக்கவில்லை. கமல் மற்றும் ரஞ்சிதா எந்த திரைப்படங்களிலும் ஜோடியாக நடிக்கவில்லை. கமல் கனகா எந்த திரைப்படங்களிலும் ஜோடியாக நடித்ததில்லை. கமல் மற்றும் சுமலதா எந்த திரைப்படத்திலும் ஜோடியாக நடித்ததில்லை. கமல் ஸ்ரேயா சரண் எந்த திரைப்படங்களிலும் ஜோடியாக நடித்ததில்லை. கமல் மற்றும் சாந்தி பிரியா எந்த திரைப்படத்திலும் ஜோடியாக நடித்ததில்லை. கமல் மற்றும் பூர்ணிமா பாக்யராஜ் எந்த திரைப்படத்திலும் ஜோடியாக நடித்ததில்லை. இந்த லிஸ்ட் பண்ண ஹீரோயின்ஸில் யார் கமலுக்கு ஜோடியாக நடிச்சிருந்தா நல்லா இருக்கும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.